ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் Yugitha. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், சமீபத்தில் கைதான சவுக்கு சங்கரை பத்தி. இது நாள் வரைக்கும் நிறைய விஷயங்களை, நிறைய ரகசியங்களை மக்களுக்கு சவுக்கு சங்கர் எடுத்து சொல்லியிருக்காரு. குறிப்பா அரசியல்ல நடக்கிற ஊழல்களையும் காவல்துறையில நடக்கிற அசிங்கத்தையும், அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா மக்களுக்கு ஏற்படுற கஷ்டத்தையும் எடுத்து சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கூட உயிர் பயம் இல்லாம இவ்வளவு போல்டா பேசியிருக்காருன்னா அவரை போல ஆள் தாங்க இந்த மக்களுக்கு தேவை. எந்த ஒரு கட்சிக்கும் சாதகமா இல்லாம அவங்க என்ன தப்பு பண்ணாலும் தட்டி கேட்ட ஒரே ஆளு சவுக்கு சங்கர் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா அவர் மேல எல்லா கட்சிக்குமே ஒரு பயம் இருந்துச்சு. எல்லா துறையிலுமே அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக சில நல்லவங்களும் இருந்தாங்க, இருக்காங்க. ஆதாரம் இல்லாம அவர் எதையுமே பேச மாட்டாரு. இத பார்த்து பயந்த அரசாங்கம் அவரை ரொம்ப நாளாவே ஜெயிலுக்குள்ள தள்ளணும்னு ரொம்பவே ஆசை. அப்படி ஒரு நிகழ்வை தான் சமீபத்துல நடத்தி முடிச்சிருக்காங்க. அவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவரை விளக்கமாத்துலயும் செருப்பாலையும் அடிக்கிறதுக்கு நிறைய பெண்கள் கூட்டம் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட நீங்க யாருக்கு எதிரா வந்தீங்கன்னு கேட்டதுக்கு சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு பேரை கூட அவங்களுக்கு சொல்ல தெரியல. இவ்வளவு ஏன், சில பெண்கள் சவுக்கு சங்கர் ஒளிக அப்படின்னு சொல்றதுக்கு பதில ரோபோ சங்கர் ஒளிக அப்படின்னு சொல்லி அந்த காமெடி நடிகரையும் வம்புக்கு இழுத்துட்டாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு எதிரா அவங்க குரல் கொடுக்க வரல, யாரோ தூண்டுதலின் காரணமாக அவங்க குரல் கொடுக்க வந்திருக்காங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. கோயம்புத்தூர் கோர்ட்டை பார்த்து நான் கேக்குறேன், யாராவது அரெஸ்ட் பண்ணா அவங்கள அடிக்கணும்னு சட்டம் இருக்கா? கைய உடைக்கணும்னு சட்டம் இருக்கா? கொலை பண்ணிருவேன் அப்படின்னு மிரட்டுறதுக்கும் சட்டம் இருக்கா? ஆனா சவுக்கு சங்கரை அடிச்சிருக்காங்க, கைய உடைச்சிருக்காங்க, கொலை பண்ணிருவேன் மிரட்டிருக்காங்க. அதற்கான ஆதாரம் அவர் வாயாலே சொன்ன வீடியோ இருக்கு. இனிமே இது போல அரசாங்கத்துல நடக்கிற ஊழலை பத்தி நீ பேசுன அப்படின்னா இனிமே மீண்டும் மீண்டும் உன் மேல வழக்கு போடுவோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. கோர்ட் என்னைக்கு அவரு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்குதோ அப்ப மக்களுக்கு தெள்ள தெளிவா எல்லா விஷயத்தையும் சொல்லுவாரு. இந்த அரசாங்கத்துறை பேச்சு கேட்டு எந்தெந்த காவல்துறை எல்லாருமே தப்பாக சட்டத்தை பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே நிச்சயமாக தண்டிக்கப்படுவாங்க. சவுக்கு சங்கர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா சட்டத்தை மீறின எல்லார் மேலயுமே சவுக்கு சங்கர் ஆக்ஷன் எடுப்பாரு. அதுக்கு இந்த நாட்டோட மக்கள் அவருக்கு உதவியாக இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். பத்திரிகைக்காரங்களும் அவருக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். உண்மைய பேசினா ஜெயில் தண்டனை வரும், பொய்ய பேசினா பதவி வரும், அப்படிதானே? இது எல்லாருமே மாறணும். இந்திய அரசாங்கம் மக்கள் அரசாங்கமா மாறணும். இனி வரும் காலங்கள்ல பொய்யான ஒரு வழக்க போட்டு எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்னு இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, சவுக்கு சங்கர் இருக்கிறார் கலங்காதே. சட்டத்தை மீற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நான் குரல் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு ஓட்டு உரிமை இருக்கு, நானும் ஓட் பண்ணிருக்கேன். தொடர்ந்து இது போல வீடியோ உங்களுக்கு நான் கொடுப்பேன். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yugitha.